வணக்கம் நண்பர்களே. இப்போ பரவலாக வந்து ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று பரவி கொண்டிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லிங்க் அனுப்பி இதில் நீங்கள் அமர்த்தினீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்குது, நீங்கள் இதில் இருக்கிற கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ணீங்கன்னா ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பரவலாக வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஒரு லிங்க் ஒன்று பரவி கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து முற்றிலும் தவறான ஒரு நியூஸ். அதை இப்போ எந்த கம்பெனிலேருந்து வழங்குறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களோ அந்த கம்பெனியே அறிவிச்சிருக்கு, நாங்கள் அப்படி இல்லை, அப்படியான ஒரு இதையும் நாங்கள் வழங்கலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் பிரசித்தி பெற்ற ஒரு நெட்வொர்க் கம்பெனி. அந்த நெட்வொர்க் கம்பெனி தான் அறிவிச்சிருக்கு. அந்த நெட்வொர்க் கம்பெனிலேருந்து ப்ரைஸ் வழங்குறோம்னு சொல்லி தான் இந்த லிங்க் வந்து பரவலாக எல்லாருக்கும் போயிட்டுருக்கு. அது எனக்கும் வந்திருக்கு, இவர் எங்களோட வேலை செய்கிற ஒரு ஆள், இவருக்கும் வந்திருக்கு. இப்போ நான் இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் எப்படியான லிங்க்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட ஃபோனில் இருக்கிற டேட்டாவை, அதாவது உங்களோட தகவல்கள், அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர், நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக் அக்கௌண்ட், மற்ற உங்களோட ப்ரைவேட் டேட்டாஸ் எல்லாத்தையும் நீங்களே அவங்களுக்கு இந்த வச்சிரு என்று தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். இயன்ற வரை நீங்கள் இப்படியான லிங்க்ஸை வந்து கிளிக் பண்ணுறதை தவிர்த்து கொள்ளுங்க. முதலாவது அப்படியான ஒரு நியூஸ் ஒன்று வருகுது இல்லை லிங்க்ஸ் ஒன்று வருகுதுன்னா நீங்கள் அந்த லிங்க் யூஆர்எல்லை
வர லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்களான்னா ஓகே, அந்த மேலே வரும் குறிப்பிட்ட அந்த கம்பெனியோட பேர் இருக்கான்னு பாருங்க. அதை விட்டு சம்மந்தம் இல்லாமல் இப்போ இந்த லிங்கை நான் மேலே உங்களுக்கு காட்டுறேன், அதில் பாருங்க. இந்த கம்பெனி பேரே அந்த லிங்கில் இருக்காது. அதை நீங்கள் நம்பி கிளிக் பண்ணுறது ஒரு ஆபத்தான ஒன்று தானே.
ஆபத்தான ஒன்று. ஏனெண்டா இப்போ உதாரணத்துக்கு ஏபிசி கம்பெனியிலேருந்து உங்களுக்கு ப்ரைஸ் வருமென்று சொல்கிறாங்க. இந்த லிங்கை அமர்த்தி நீங்கள் போயிட்டு நாங்கள் கேட்குற கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுங்க, உங்களுக்கு ப்ரைஸ் வருமென்று சொல்லிவினோம். ஆனால் நீங்கள் அந்த லிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஏபிசி கம்பெனின்றது இருக்காது. அது வந்து சும்மா செட்டோ சிஓ DO அப்படி என்ற ஒரு பேரில் வரும். அப்பயே நீங்கள் அதை புரிஞ்சுக்கொள்ளணும், இது வந்து அந்த ஏபிசி கம்பெனி இல்லைன்றது. அதே மாதிரி தான் இந்த இப்போ பரவுற லிங்கும் அப்படி தான் இருக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி நேம் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் கம்பெனி. ஆனால் அந்த லிங்கில் வந்து AFCL அப்படி என்று தொடங்குது. ஸோ நீங்கள் இதை வச்சே புரிஞ்சுக்கொள்ளுங்க, அது வந்து ஒரு முற்றிலும் ஃபேக்கான நியூஸ்ன்றது. இப்படியான லிங்க்ஸுகள் வந்தால் நீங்கள் வந்து அதை ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க, இது உண்மையா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ண பாருங்க. முடிஞ்ச வரை அதை தவறிங்கோன்றது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன்.
அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க அதே கம்பெனியில் போய் டிரெக்டாக நீங்கள் போய் சந்திச்சு கேட்கலாம், இப்படி வந்திருக்கா இல்லையா நீங்கள் டிரெக்டாக கேட்கலாம். அதை விட முக்கியம் நீங்கள் அந்த லிங்கில் கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது இருக்காது. ஸோ நீங்கள் அந்த வெப்சைட்டை நீங்கள் இப்போ நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா கூட அந்த கம்பெனி வந்து இப்போதைக்கு டெம்பரரியாக சர்வரே டவுன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு ப்ரைஸ் வந்து போகுதுன்னா இப்போ சர்வரே டவுன் பண்ணுறாங்கன்னா ஓகே, அது இப்போ இந்த ஃபால்ஸ் நியூஸ் வந்து அவங்களே நிப்பாட்டிக்கிறாங்க டெம்பரரியாக. அது நாம தானே அதை கிளிக் பண்ணாமல் பார்க்க போகிறோம்.
ஸோ நீங்கள் இப்படி கிளிக் பண்ணுறதால முக்கியமாக நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் கிளிக் பண்ணுறதால உங்களோட டேட்டாவை நீங்களே வச்சிருங்கோன்னு தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரை இதை அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க.